அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு சூறாவளி போல் சிதறிய வாழ்க்கையில் குரு பெயர்ச்சி காரணமாக சக்கை போடு போடும் நேரமாக ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானமாகிய 9இல் சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவர் இல்லை என்றாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் 9இல் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும். எனவேதான் கன்னிராசிக்காரர்களுக்கு சூறாவளி போல் சிதறிய வாழ்க்கையில் குரு பயிற்சி காரணமாக தக்கை போடு போடும் நேரமாக மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. சூறாவளி போல் சிதறிய வாழ்க்கையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பயிற்சி காரணமாக ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் சக்கை போடு போடும் நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் எந்தெந்த விஷயங்களில் மிகவும் நிறைவாக உள்ளன என்று பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியிலிருந்து பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்தாலும் கூட இந்த தருணத்தில் சூறாவளி போல் சிதறிய வாழ்க்கையில் நிச்சயமாக சக்கை போடு போடும் நேரமாக அவருடைய சஞ்சார அமைப்போ அல்லது சுப பார்வையோ நிறைந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு முழு சுப கிரகமாக நவ கிரகங்களிலே வலிமை பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் அது பகை கிரகத்தின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்தாலும் நல்ல பலன் உண்டு. ஏனென்றால் சுக்கிரன் அவரை நட்பு கிரகமாக அல்லாது சகம கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் இந்த தருணம் என்பது நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் முக்கியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். உதாரணமாக ஒரு இரண்டு குழந்தைகள் ஒரே மாதிரியான குணங்களை கொண்ட குழந்தைகள் ஒரு பள்ளியில் படித்து வருகின்றன. தங்களுடைய பள்ளி படிப்பை முடித்ததற்கு பிறகு உயர்கல்வியில் இருவரும் தாங்கள் விரும்பிய பாடப்பிரிவினை ஒன்றாக சேர்ந்து படிக்கின்றனர். இருவருடைய அறிவாற்றலும் சற்று சமபலம் பெற்றதாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர்களுடைய செயல்பாடுகளில் சின்ன சின்ன மாற்றம் இருக்கலாம். ஏனென்றால் ஒருவர் மிக வேகமாகவும் துடிப்பாகவும் பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர், மற்றொருவர் நிதானமாக பொறுமையாக செய்யக்கூடியவர். ஆனால் இருவருடைய திறமையும் சமமாக உள்ள ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இரண்டு நபர்களும் தங்களுடைய கல்லூரி படிப்பையும் முடித்து உயர்கல்வியையும் முடித்து வேலை வாய்ப்பிற்காக செல்கின்றனர். வேலை வாய்ப்பிற்காக செல்லும் போது இருவரும் ஒரே நிறுவனத்தில் விண்ணப்பிக்கின்றனர். அந்த விண்ணப்ப பூர்த்தி செய்யப்பட்டு தேர்வு நாளானது ஒரே நாளில் வருகிறது. இருவருடைய மதிப்பெண்ணும் ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரே மதிப்பெண்ணாக அமைகிறது. சமபலம் பொருந்தியதால் இருவரும் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுகின்றனர். மிகவும் வேகமாக பேசக்கூடிய ஆற்றல் பொருந்திய அந்த நபர் தன்னுடைய எடுத்துக்காட்டுதல், பிரசன்டேஷன் ஸ்கில்ல மிகவும் வலுவாக வெளிப்படுத்துகிறாருங்க. அப்போது அவருக்கு அந்த வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. மற்றொரு நபருக்கு இந்த வேலை வாய்ப்பானது நிராகரிக்கப்படுகிறதுங்க. இதனால் மனமுடைந்து போகக்கூடிய அந்த நபருடைய வாழ்வில் சூறாவளி போல் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் பலவற்றை சந்திக்கிறார். எனவே மனம் உடைந்து துவண்டு போகக்கூடிய அந்த நபர் வேறு நிறுவனங்களிலும் வேறு வேறு துறை சார்ந்த பணிகளிலும் விண்ணப்பம் செய்கிறார். அங்கும் அவருடைய விண்ணப்பமானது நிராகரிக்கப்பட்டு தோல்வியை சந்திக்கிறாருங்க. இப்படி தொடர் தோல்வியை சந்தித்து வந்த அந்த நபர் மனம் உடைந்து துவண்டு போகவில்லை. என்றால் தன்னுடைய திறமை என்றாவது ஒரு நாளைக்கு நமக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பை தேடித்தரும் என்று உணர்ந்த அந்த நபர் தன்னுடைய கல்வி அறிவை மேலும் மேலும் வளர்த்து கொள்கிறார். தன்னிடம் இல்லாத திறமைகளையும் வளர்த்து கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறாருங்க. இப்போது அரசு வேலைக்கான போட்டித் தேர்வானது அறிவிக்கப்படுகிறது. இந்த தேர்வில் இந்த நிறுவனத்தில் வேலையில் உள்ள சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபரும் விண்ணப்பிக்கிறார். வேலையே இல்லாமல் அந்த நிறுவனத்தால் நிராகரிக்கப்பட்ட நபரும் விண்ணப்பிக்கிறாருங்க. இருவரும் எதிர்கொள்ளக்கூடிய எழுத்து தேர்வை பூர்த்தி செய்கின்றனர். எழுத்து தேர்வின் முடிவானதும் அறிவிக்கப்படுகிறது. இந்த முடிவில் அதிக மதிப்பெண்ணுடன் அந்த வேலைக்கு நிராகரிக்கப்பட்ட நபர் வெற்றி பெறுகிறாருங்க. இதை பார்த்து நிறுவனத்தில் வேலை கிடைத்தது என்ற மகிழ்ச்சியில் இணைந்த அந்த நண்பர் கூட சற்று வருத்தம் கொள்கிறார். ஏனென்றால் அவருக்கு அந்த வேலை அந்த சமயத்தில் கிடைத்ததால் அவரால் இந்த போட்டித் தேர்வில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாமல் போயிற்று. ஏனென்றால் பல பணி சுமைகள் அவரை முழுமையாக இந்த போட்டித் தேர்வுக்கு தயார் செய்வதற்குரிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இதன் காரணமாக அவருடைய திறமை அங்கு வெளிக்கொணர முடியாமல் போயிற்று. ஆனால் இந்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு நிராகரிக்கப்பட்ட அந்த நபர் தன்னுடைய முழு திறமையும் வெளிப்படுத்தியதால் அந்த அரசு வேலைக்கு நிரந்தர அரசு வேலையில் இணையக்கூடிய தகுதியை பெற்று அந்த வேலை வாய்ப்பையும் பெற்று நிரந்தர வருமானத்தை பெறுகிறாருங்க. ஆனால் தனியார் துறையில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்த அந்த நபருக்கோ எப்போது வேண்டுமானாலும் சிக்கல்கள் வரலாம். தற்போதைக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட கொரோனா காலகட்டம் போன்று ஏதாவது சிக்கல்கள் வரும்போது சம்பளம் இல்லாமலோ அல்லது பாதியாகவோ குறைவதற்கான வாய்ப்பு உருவாகிவிடும். ஆனால் நிரந்தர அரசு வேலை வாய்ப்பை பெற்ற அந்த நபருக்கு அது போன்ற சிரமம் எதுவுமே இல்லைங்க. இது போன்றுதான் மனித வாழ்வில் பல்வேறு வகையில சூறாவளி போல் உங்களுடைய வாழ்க்கையை சிதறடிக்கக்கூடிய வகையில் பல சிரமங்கள் வரும் என்பது யதார்த்தமான உண்மைதான். பல தோல்விகளை கண்ட அந்த நபர் தன்னுடைய திறமையும் படிப்பின் மீதும் முழுமையாக நம்பிக்கை வைத்து தனக்கு அது எப்படியாவது மிகப்பெரிய வழியை காட்டும் என்ற முழு மனதுடன் போட்டித் தேர்வுக்கு தயார் செய்து அதிக மதிப்பெண்ணுடன் வெற்றி பெற்று அந்த போட்டித் தேர்வில் அரசு வேலையையும் பெறுகிறாருங்க. அவருக்கு சக்கை போடு போடும் நேரமாக மாறுகிறது. அதே போன்றுதான் குரு மிக வலுவாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தை சக்கை போடு போடும் நேரமாக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பை அவருடைய சஞ்சார அமைப்பும் சுப பார்வையும் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. இதை உணர்ந்து கொண்டு செயல்பட்டாலே போதும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. குரு பகவான் தனது பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக இருப்பதால் அவருடைய சஞ்சார அமைப்பை எண்ணியோ அல்லது சூழ்நிலைகளை எண்ணியோ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கிறார். அவரின் பார்வையில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன. ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் மிகவும் வலுவாக குரு பகவான் சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. இது ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். எனவேதான் வானியலின் அரசனாகவும் கிரகங்களின் தலைவனாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. மற்ற கிரக பெயர்ச்சியை விட மிக உன்னிப்பாக குரு பயிற்சியானது பார்க்கப்படுகிறது. குருவின் அமைப்பு எப்படி உள்ளதோ அதை வைத்து நம்மளுடைய வாழ்க்கை நிலையை நிர்ணயித்துக் கொள்ள முடியும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டக்கூடியவர் நிச்சயமாக குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த தருணத்தில் நிச்சயமாக ரிஷபராசிக்குள் நுழைந்திருப்பதால் சூறாவளி போல் சிதைந்திருந்த வாழ்க்கை அனைத்தையும் சரி செய்வதோடு சக்கை போடு போடும் நேரமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே எந்த பணியாக இருந்தாலும் தொடர் தோல்வியாக இருந்தாலும் வெற்றி கிட்டும் வரை முயற்சி செய்தால் நிச்சயமாக இந்த வெற்றி நிரந்தர வெற்றியாக மாறும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை என்பதை குரு பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இப்படி குருவின் அமைப்பு இருக்க கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கிறாருங்க. 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு 9ஆம் இடத்திற்கு வருவது நிச்சயம் மிக சிறந்த அதிர்ஷ்டமும் யோகமும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு அற்புதமான தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதைவிட அவருடைய சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக ஜென்ம ராசிக்கு கிடைக்கிறதுங்க. இது ரெட்டிப்பு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த குரு பயிற்சியால் சக்கை போடு போடும் நேரமாக அனைத்து விதமான பணிகளும் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை 3, 5 ஆகிய இடங்களிலும் மிகவும் வலுவாக கிடைக்கிறதுங்க. தைரியஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்துல குடும்ப ரீதியாக எழக்கூடிய பல்வேறு விதமான சிக்கல்கள், தோஷங்கள், தடைகள், தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது என்பதை நிச்சயமாக குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. குரு 9இல் இருப்பதால் சொந்தமாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிறைந்திருக்கிறது. ஏனென்றால் குரு மட்டும் மிக வலுவாக இல்லைங்க, இந்த தருணத்துல நவகிரகங்களிலே நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனியும் ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது கன்னிராசிக்காரர்களுக்கு அமோகமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்துல ஜென்மராசியில் கேது இருந்தாலும் அவரால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் விலகி நல்ல முன்னேற்றத்தை நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனி ஆகிய கிரகம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக ஒரு பொன்னான தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே குடும்ப ரீதியாக திட்டமிடக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். திருமண முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி உண்டு. குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுதுங்க. பூர்வீக சொத்துக்கள், நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இருந்தால் அவை அனைத்தும் சுமூகமாக தீரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது. உத்தியோகம், தொழில்துறையின் அதிகாரம் செலுத்தக்கூடிய சனி மிகவும் வலுவாக ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் ஒன்பதில் குருவும் அமர்வது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோகத்தின் உச்சி என்றே சொல்லிவிடலாம். எனவே நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு தான் உண்டு. இது மட்டுமல்ல, எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என அனைத்தும் திருப்திகரமாக அமையுங்க. அலுவலக சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான குழப்பங்களும் சூறாவளி போல் சிதறிய வாழ்க்கையில் அலுவலக ரீதியான பணிகள் மிக சிறப்பாக சக்கை போடு போடும் நேரமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை தெளிவாக குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. எதிர்கால நலனுக்காக தற்போது எடுக்கக்கூடிய காரியங்கள்ல மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைகிறது. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் உச்சத்தை தொடுவதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்திருக்கிறதுங்க. ஏனென்றால் மிக வலுவாக சனி, குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சஞ்சரிக்கும் போது தொழில்துறை ரீதியாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வலுவான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த கிரக மாறுதலாக இருக்கிறது. எனவே அரசாங்க சலுகைகள், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகமும் லாபம் நிறைந்த ஒரு தருணமாகவும் மாறியிருக்கின்றன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. கலைத்துறை சார்ந்த பணிகள் மிக அசூர வளர்ச்சியை சந்திப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை புத்துயிர் பெற்று மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. பல்வேறு வகையான பின்னடைவுகள் விலகுவதோடு மட்டுமல்லாது நல்ல வளர்ச்சி, விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு இருக்கும். அரசியல் சார்ந்த பணிகள்ல மிக முக்கியமான அதிரடியான திருப்பத்தை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை தேடித் தருகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கிறதுங்க. எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி அனைத்தும் மிக சிறப்பாக அமையும். கல்வி ரீதியான பொருளாதார சிக்கல்கள் விலகும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த தருணத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். நவீன இயந்திரங்கள் வாங்குவதோடு பழைய கடன்களை அடைத்து மகிழ்வதற்கான யோகமும் பொருளாதார ரீதியான சிக்கலும் விலகும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு மிக வலுவாக 9இல் அமர்வதால் அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் பெண்மணிகள் உங்கள் பெயரில் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்திருக்கிறது. எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை காரியங்களும் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் மிக சிறப்பாக நிம்மதியாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. எனவே பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கிய முதல் 3 மாதம் வரை வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் அப்படியே நடைபெறும்.